தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பிப்ரவரி ஒன்று ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரயில் பாதை இணைப்பு, மூணு கோடி பேருக்கு புதிய வீடுகள், நாடாளுமன்ற கூட்டத்தில் ஜனாதிபதி உரை. நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றிய போது எடுத்த படம். துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கூர், சபாநாயகர் ஓம் பிர்லா ஆகியோர் அருகில் உள்ளனர். சென்னை, பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பெரியாரை மதிக்காதவர்களை நாங்கள் மதிக்க மாட்டோம். எல்லா பிரச்சனைகளிலும் அரசுக்கு எதிராகவே கவர்னர் செயல்படுகிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. புதுடெல்லி. டெல்லியில் ஏழு ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் திடீர் ராஜினாமா. கெஜ்ரிவால் மீது நம்பிக்கை இல்லை என குற்றச்சாட்டு. சென்னை. பவுனுக்கு ஒரே நாளில் ரூபாய் தொள்ளாயிரத்தி அறுபது உயர்வு. தங்கம் விலை ரூபாய் அறுபத்தி ஒன்று ஆறாயிரத்தையும் கடந்து புதிய உச்சம். புதுடெல்லி. நாடாளுமன்ற உரையின் போது ஜனாதிபதி சோர்வடைந்தார். சோனியா காந்தி கருத்துக்கு பிரதமர் மோடி கடும் கண்டனம்.